வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளுங்க. இந்த மூன்றாம் பிறை நாள்ல நம்ம இரண்டு பரிகாரம் செய்ய போறோம். ஒன்று என்ன அப்படின்னா, மகாலட்சுமியை வீட்டிற்கு வரவழைக்க இந்த அற்புதமான நாளை பயன்படுத்திக்க போறோங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைத்து இந்த முறையில் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்ல விசேஷமான பலனை கொடுக்குங்க. அதுலேயும் இந்த இரண்டு பொருட்கள் வெள்ளிக்கிழமை வாங்குவது அப்படின்றது ரொம்பவே விசேஷம். அதுலேயும் குறிப்பாக மூன்றாம் பிறையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் இந்த இரண்டு பொருட்களையும் வாங்குவது அப்படின்றது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. இந்த ஒரு இரண்டு பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க அதிர்ஷ்டசாலியாக பார்க்கப்படுவீங்க. அதே மாதிரி வாராகி அம்மனை இந்த மாதிரியான அற்புதமான நாளில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா இன்னுமே நல்ல பலன் கிடைக்கும். வாராகி அம்மன் எதிரிகளிடமிருந்து நம்மளை காப்பவள் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட வாராகி அம்மனை நினைத்து நம்ம சொல்லக்கூடிய இந்த முறையில வழிபாடு செய்யும் பொழுது வாராகி அம்மனோட அருளையும் இன்று பரிபூர்ணமாக நம்மளால பெற முடியுங்க. வாராகி அம்மனை இந்த முறையில நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வைத்து நீங்க இன்றைய தினம் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்குங்க. வாராகி அம்மனோட மனம் குளிர வைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி இந்த முறையில நீங்க இன்றைய தினம் வழிபாடு செய்வது அப்படின்றது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இப்படி வாராகி அம்மனையும் மகாலட்சுமியையும் அவருக்கு பிடித்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் இருவரோட மனதையும் குளிர வைத்து அவர்களை நம்ம வீட்டோட தங்க வைக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பரிகாரங்களையும் இரண்டு பேருக்கும் பிடித்த பொருட்களையும் இன்றை வாங்குவது, இந்த பரிகாரங்கள் செய்வது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க.
எந்த முறையில் இந்த வழிபாடையும் இந்த பொருட்களையும் வாங்கணும் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவபெருமானே தன்னுடைய தலையின் மேல் சூடிக்கொண்டிருக்கும் மூன்றாம் பிறைய நம்ம ஒவ்வொரு மாதமும் தரிசனம் செய்யும் பொழுது சிவபெருமானை தரிசனம் செய்வதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதனால தான் அந்த மூன்றாம் பிறைய நம்ம தரிசனம் செய்யும் பொழுது சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்றோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சந்திர தரிசனம் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வருதுங்க. அதுவும் நவராத்திரி சமயத்துல வருவது அப்படின்றது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த அதி அற்புதம் வாய்ந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தான் இப்ப பார்க்க போறோங்க.
ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிந்து இரண்டாவது நாள் மூன்றாம் பிறை அப்படின்னு வருங்க. இந்த மூன்றாம் பிறை ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலனை தரும். கையில நாணயத்தை வைத்து கொண்டு இந்த மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் செய்பவர்களுக்கு பல மடங்கு செல்வங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடு மட்டும் இல்லாம பலவிதமான வழிபாட்டு முறைகளையும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துல நம்ம செய்வோம். அப்படிப்பட்ட இந்த மூன்றாம் பிறை வெள்ளிக்கிழமையோடையும் நவராத்திரியோட இரண்டாம் நாள் சேர்ந்து வரக்கூடியது அப்படின்றதுனால இன்னும் சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாத மூன்றாம் பிறை அப்படின்றது ரொம்பவுமே விசேஷமானதா பார்க்கப்படுது. மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் இந்த நாள்ல வழிபாடு செய்யும் முறையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் சகோதர சகோதரிகளாக கருதப்படுவாங்க. அதனால தான் பௌர்ணமி தினத்திலையும் மூன்றாம் பிறை சமயத்திலையும் நம்ம சந்திரனை வழிபாடு செய்வதோட மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினம் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு போய் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பை வாங்க வேண்டுங்க. அதுக்கப்புறம் 7 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ள உங்களால முயலும் பட்சத்துல வெள்ளி பொருட்கள் ஏதாவது ஒன்றை வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி உங்களால இன்றைய தினம் மாலை நேரத்துல வெள்ளி பொருட்கள் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தயிர் அப்படின்ற பொருளை வாங்கலாங்க. தயிரும் கல்லுப்பும் சுக்கிரனோட அம்சம் பொருந்தியதாக திகழுது. கல்லுப்பை ஒரு கிண்ணத்துல போட்டுக்கோங்க. அதுக்கு மேல 5 ரூபாய் நாணயத்தை வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வச்சிடுங்க. இதே மாதிரி தான் தயிரையும் ஒரு கிண்ணத்துல ஊத்தி மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் உங்க பூஜை அறையில மகாலட்சுமியை நினைத்து வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் கூறலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். இந்த கல்லுப்பும் தயிரும் அப்படியே பூஜை அறையில இருக்கட்டுங்க. இந்த தயிரை என்ன பண்ணணும் அப்படின்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க முகத்துல தடவி ஒரு அரை மணி நேரம் கழித்து முகத்தை கழுவுனீங்க அப்படின்னா, முகத்தை கழுவுறது அப்படி இல்லைன்னா குளித்து விட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செய்யறதுனால முக வசியம் ஏற்படுங்க, தன வசியம் ஏற்படும், சுக்கிரனோட ஆற்றல் பரிபூரணமாக கிடைக்கும். மறுநாள் காலையில பூஜை அறையில நம்ம வைத்திருந்தோம் இல்லையா கல்லுப்பு, அந்த கல்லுப்பை எடுத்து நம்ம சமைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேல வைத்திருந்த 5 ரூபாயை நாணயத்தை எடுத்து நம்ம பணம் நகை எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துல வச்சிடுங்க. இந்த பரிகாரத்தை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாங்க. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய இன்றைய நாள் நீங்க வெள்ளை நிறம் ஆடை அணிவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஆண்கள் வெள்ளை நிற ஆடையை அணிந்து கொண்டு இந்த வழிபாடை செய்வது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொண்டு இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது பரிபூர்ணமான பலன் கிடைக்குங்க.
மாலை நேரத்துல மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது ஓம் சந்திர தேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. அதே மாதிரி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. இதை 27 முறை உச்சரிப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி உச்சரிப்பதனால எதிர்பாராத நன்மைகள் நம்ம வாழ்க்கையில நடைபெறுங்க. சக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தப்ப நான் சொல்லியிருந்த இந்த 2 பொருட்களையும் வைத்து இந்த பரிகாரத்தை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்குங்க. அடுத்ததா வாராகி அம்மனுக்கு இன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்திற்கு ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதுல நவதானியத்தை பரப்பிக்கோங்க. நவதானியம் கிடைக்காத பட்சத்துல வெள்ளை மொச்சையை பரப்பி அதன் மேல நம்ம அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்ற போறோம். வடக்கு திசை பார்த்த மாதிரி தீபத்தை ஏத்தி வைங்க. இந்த நாள்ல மாதுளை பழம், சுண்டல் வகை, பானகம் இது போன்ற நெய்வேத்தியத்தை வைத்து அந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததா வாராகி அம்மனுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிங்க. உங்களுக்கு ஏதாவது மந்திரம் தெரியும் அப்படின்னா அந்த மந்திரத்தை உச்சரிங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓம் வாராகி அன்னையே போற்றி அப்படின்ற மந்திரத்தை 33 முறை உச்சரிங்க. இப்படி மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது குங்கும அர்ச்சனை செய்யலாங்க. மஞ்சள்லையும் அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா மலர்களால அர்ச்சனை செய்யலாங்க. இப்படி செய்து முடிச்சதுக்கு அப்புறம் தீப தூப ஆராதனையை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துக்கோங்க. மறுநாள் சனிக்கிழமை நாளைய தினம் மஞ்சள் இருக்கு இல்லையா, அர்ச்சனை செய்த மஞ்சளை நீங்க எடுத்து தினமும் நெற்றியில வைத்து கொள்வது அப்படின்றத செய்யலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட பெண்கள் தங்களுடைய முகத்துல பூசி குளிப்பது அப்படின்றதையும் செய்யலாம். அதுக்கடுத்து விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு நம்ம நவதானியத்தை யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? நவதானியம் இருந்தால் நவதானியத்துக்கு மேலே நீங்கள் விளக்கு ஏற்றி வைங்க. நவதானியம் கிடைக்கல அப்படின்னா மொச்சை பயிரில் ஏற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட இந்த மொச்சை பயிர் இருந்தது, அதே மாதிரி நவதானியம் இருந்தது அப்படின்னா மறுநாள் இதை ஓடுகின்ற நீரில் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. ஓடுகின்ற நீர் இல்லாத பட்சத்தில் கால்படாத இடத்துல போடுவது அப்படின்றத செய்திடுங்க. முடிந்தவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒன்றையும் செய்திடுங்க. அருகில பாம்பு புற்று இருக்கும் ஆலயத்திற்கு சென்று அந்த புற்றிற்கு பாலை வாங்கி கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குங்க. அதனால இன்றைய தினம் புற்றிற்கு பால் வாங்கி கொடுப்பது அப்படின்றதையும் செய்திடுங்க. நவராத்திரி சமயத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த முறையில வாராகியம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு வாராகியம்மனோட அருளால அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குங்க. நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த இந்த பொருட்களை வாங்கி இன்றைய தினம் வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் எந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த பொருளை வாங்குனீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.